ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சனி தோஷம் விலக பரிகாரம். வாழ்க்கையில் துன்பத்திற்கு மேல் துன்பம் அப்படின்னு போராத காலம் வந்துடுச்சு அப்படின்னா உடனே நாம் சொல்கிற வார்த்தை அவங்களுக்கு சனி தசை தொடங்கிடுச்சு அப்படின்னு தாங்க. ஏன்னா சனி பகவானானவர் ஒருவருடைய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நியாயமான தீர்ப்பை அளிக்கக்கூடியவர். அத்தகைய சனி பகவானின் தாக்கத்தால் பிரச்சனைகள் ஏற்படும் போது அதிலிருந்து தப்பிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சனி பகவானின் தாக்குதலை குறைத்து கொள்ள நாம் சனிக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு 1 ரூபாய் நாணயங்கள் தேவை. இந்த பரிகாரம் செய்யும் நாள் அன்னைக்கு ஆலயத்துக்கு போயிட்டு, அதாவது கோயிலுக்கு போயிட்டு சனி பகவானை நல்ல முறையில் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை தொடங்கலாங்க. சனிக்கிழமை ராத்திரி தூங்கும்போது தலையணைக்கு அடியில் 1 ரூபாய் வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் அந்த 1 ரூபாவை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு தனியாக வச்சுடுங்க. இது போல் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யணுங்க. 48 நாட்கள் முடிஞ்ச பிறகு வர சனிக்கிழமை அன்னைக்கு இந்த 48 ரூபாய்க்கு வந்து நீங்கள் தானம் செய்யணுங்க. அதாவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தரணுங்க. யாருக்கு வாங்கி தரலாம் அப்படின்னா வயசானவங்களுக்கு வாங்கி தரலாம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு வாங்கி தரலாம், உடல் ஊனமுற்றோர்களுக்கு வாங்கி தரலாம், அதோட திருநங்கைகளுக்கு வாங்கி தரலாங்க. இந்த பணத்தில் நீங்கள் சாப்பாடு வாங்கி தரணுங்க. இதுக்கு மேலும் நீங்கள் பணத்தை போட்டு கூட வாங்கி தரலாம், அது வந்து உங்களுடைய விருப்பங்க. ஆனால் இதை செய்கிற நாளும் சனிக்கிழமையாக இருக்கணுங்க, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் சனிக்கிழமையில் சனி ஓரையில் செய்கிறது உங்களுடைய கர்மாக்கள் குறைய உடனே வழி தேடி தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் காகத்திற்கு எள் சாதம் வைப்பது, சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுவது, அனுமன் சாலிசா படிப்பது போன்றவையெல்லாம் சனி பகவானின் தாக்கத்தின் அளவை வந்து பெருமளவு குறைக்குங்க. இந்த வழிமுறைகள் எல்லாம் சனியின் தோஷத்தை குறைக்க நாம மேற்கொள்ளும் வழிமுறைகள் தான். ஆனால் நம்முடைய வாழ்நாளில் வாழும் வாழ்க்கையை நல்ல முறையை வாழ்ந்தோம் அப்படின்னா துன்பத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் கூட இன்பத்தை கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு துளியும் சந்தேகமே இல்லைங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.